Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. ஸோ விநாயகர் சதுர்த்தியினுடைய நல்வாழ்த்துக்களோட நம்மளுடைய ராசி பலனை தொடங்கலாம். நேற்றுக்கு என்ன கிரகநிலைகள் இருந்ததோ அதே தான் இன்னைக்கும் கிரகநிலைகள் இருக்கு. ஸோ சந்திரன் இன்னைக்கும் கன்னிராசியில சந்திரமங்கல யோகத்தோட தான் அமைஞ்சிருக்கிறாரு. இந்த நல்ல நாள்ல என்ன மாதிரியான பலன்கள் என்பதை பார்க்கலாம். இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவா நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இன்னைக்கு விநாயகருக்கு என்ன மாதிரியான ஒரு வழிபாடு செய்யலாம், இல்ல விநாயகருக்கு நீங்க இன்னைக்கு போயிட்டு என்ன கொடுத்து அர்ச்சனை பண்ணா உங்களுக்கு பலன் உண்டு, இன்னைக்கு ஹைலைட் அதுதான். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. புத பகவான் நமக்கு மூன்று குடையும் ஆறு குடைய புத பகவான் வந்து சூரியன் கேதுவோட சேர்ந்திருக்காரு. ஸோ இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில உண்மையிலேயே விநாயகருக்கு பரிகாரம் பண்ண வேண்டியவங்க மேஷராசிக்காரர்கள் தான். ஏன்னா நம்மளுடைய சந்திரன் இருக்கிறது புதன் வீட்லையும், புதன் நமக்கு சூரியன் கேதுவோட இருக்கறனால ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் ஐஸ்வர்யம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் வந்து ரொம்ப சாதகமா இருக்காங்க. ஆறுல வந்து சந்திரன் செவ்வாய் இருக்கிறாங்க. இது ரோகம் அப்படின்னு சொன்னாலும் கூட பண வரவையும் தரக்கூடிய ஒன்றாகவே அமையுது. ஸோ வியாபாரிகளுக்கெல்லாம் ரொம்பவுமே சிறப்பான நாள். கண்டிப்பா உங்க வீட்டுல ஒரு குட்டி விநாயகர் சிலை வாங்கி பூஜை பண்ணீங்கன்னா எருக்க மாலை எல்லாரும் போடுறதுதான். ஸோ எருக்க மாலை போட்டு நீங்க வந்து விநாயகரை பூஜை பண்றது. பட் ஸ்பெஷலா இன்னைக்கு என்ன பண்ணலாம்னா, அந்த எருக்கம் பூ இருக்கு இல்லையா, தனித்தனியா ஒரு இருபத்தி ஏழு பூ, ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு பூ கணக்குல விக்னேஸ்வரருக்கு நீங்க ஓம் விக்னேஸ்வராய நமகா சொல்லுங்க, இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லுங்க. இருபத்தி ஏழு அந்த எருக்கம் பூவை வந்து விநாயகருக்கு போட்டு வீட்டுல அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களும். ரிஷபராசி அன்பர்கள், இந்த விநாயகர் சதுர்த்தியில ரிஷபராசி நேயர்கள் செய்ய வேண்டியது என்ன சிறப்பா அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் மனசுல வந்து உங்களுக்கு சில சஞ்சலங்கள் இருக்கலாம். ராகு பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை விஷயங்கள்ல நமக்கு ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு பிரச்சனை, சரி இது முடிஞ்சிரும் அப்படின்னு பார்த்தாலும் அடுத்தது ஒண்ணு புதுசா இருக்கும் நமக்கு பிரச்சனைகளுக்கு. இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நமக்கு நிறைய தடங்கல்களை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. பட் இருந்தாலும் சனி லாபத்துல இருக்காரு. இந்த பத்தாம் இடத்திற்கான ராகு மற்றும் ஐந்தாம் இடத்திற்கான ஆஹ் செவ்வ செவ்வாய் சந்திரன், நாலுல வந்து கேது, இந்த நாலுல கேது, பத்துல ராகு மற்றும் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் சந்திரனுக்கு இன்னைக்கு நீங்க பிள்ளையாருக்கு பண்ண வேண்டியது ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேங்காய் மாலை வந்து சாத்தலாம். ஒரு பதினோரு தேங்காய் நீங்க வந்து பாருங்க, பிள்ளையார் வந்து எவ்வளோ வெயிட்னாலும் தாங்குவாரா அப்படின்ட்டுன்னு. நீங்க எந்த கோயிலுக்கு போறீங்களோ ஒரு பதினோரு தேங்காய் நம்ம வந்து மாலையா சாத்தலைன்னா கூட பிள்ளையாரினுடைய திருவடியில நம்ம வைக்கலாம். சின்ன தேங்காய் கூட நீங்க மாலையாக கட்டி போடலாம். எல்லாமே உங்களுக்கு லாபமாக இருக்கும். எந்த விஷயத்தையும் நீங்க ஜெயிக்கலாம். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்க வந்து நிஜமாவே பிள்ளையார வந்து பேத்துண்டு வீட்டுல கொண்டாந்து வச்சுக்க வேண்டியதுதான் கூடவே. ஏன்னா பிரச்சனைகள் அப்படின்னு வெளியில இருந்து பார்த்தா எதுவும் கிடையாது. ஆனால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து நமக்கு வேலையில கொடசலை கொடுத்துட்டே இருப்பார். ஏதாவது ஒரு விஷயம் யார் மூலமாவது நம்ம இன்னைக்கு ஆபீஸ்க்கு நிம்மதியா போனோம்ப்பா, நம்ம பாட்டுக்கு நிம்மதியா வேலையை பார்த்தோம், வெளியில வந்தோம், கிடையவே கிடையாது. இவனால பிரச்சனை, அவனால பிரச்சனை, அவங்களால பிரச்சனை, இவங்களால பிரச்சனை, மத்தவங்களோட பிரச்சனை, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம தலையில போட்டுக்கிறதான். ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாரு. நாலாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க. நம்ம ராசிநாதன் புதன் இருக்காங்க பாத்தீங்களா, அவர் இங்க இருக்கிற இடம் சரியில்லை. மூணாவது இடத்துல அவரு கேதுவோடையும் சூரியனோடையும் இருக்கார் இல்லையா. ஸோ நமக்கு ஹெல்த் வைஸும் ஏதாவது படுத்தோம், மன ரீதியான பிரச்சனைகளும் இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் வந்து கோவிலுக்கு கொடுக்க வேண்டிய தானங்கள் பச்சரிசி, வெல்லம் மற்றும் நெய், பசும் நெய், இந்த மூன்றும் கோவில்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இன்னைக்கு அபிஷேக பொருட்களையும் தானமாக கொடுக்கலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ரொம்ப ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாத்தையுமே வந்து கொடுக்கும். இருந்தாலும் இந்த ரெண்டுல கேது எட்டுல ராகு இருக்கு பாத்தீங்களா, ஏதாவது ஒரு விஷயத்துல திருமண விஷயமோ இல்ல மன ரீதியான பிரச்சனையோ இதுல நம்ம உழண்டுகிட்டே இருப்போம். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கடகராசிக்காரர்கள் இன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை போட்டு அர்ச்சனை செய்வது, ஒரு பதினோரு நபருக்கு அன்னதானம். ஸோ ஒரு தயிர் சாதம் பண்ணி ஒரு பதினோரு நபருக்கு அன்னதானம் பண்றது கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி மற்றும் இவர்களுக்கு வந்து இந்த ரெண்டுல கேது எட்டுல ராகு இருக்கிறதுக்கு நல்லாவே ஒரு தீர்வையும் கொடுக்கும். சிம்மராசிக்காரர்கள் முடிஞ்சா இன்னைக்கு நீங்க வந்து ஒரு கணபதி ஹோமம் வீட்டுல பண்ணிக்கோங்க. இல்ல கோவில்கள்ல கணபதி ஹோமம் பண்றாங்களா, அந்த ஹோமத்துல நீங்க போய் கலந்துக்கோங்க. இந்த கணபதி ஹோமம் பண்ணும் பொழுது ஹோமத்திற்கு வேண்டிய பொருட்களை நம்ம தானமாக கொடுக்கலாம். சமைத்து வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா நெய் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப விசேஷம். ஆவாரம் பூ கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம் இந்த ஹோமத்துல போடுறதுக்கு. ஸோ கணபதி ஹோமம் நடக்கக்கூடிய இடத்துல நீங்க கலந்துக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப விசேஷம். இல்லைன்னா உங்க இல்லங்கள்லயும் நீங்க பண்ணலாம்.
கன்னிராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பிரத்யேகமாக பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன், கேது மற்றும் சூரியன் தூக்கமின்மையை கொடுப்பார். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன மன உளைச்சல்கள் அவ்வப்போது வேலை இடத்துல, குடும்பத்துல எல்லாமே வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்க பிரத்யேகமாக செய்ய வேண்டியது என்ன? இந்த விநாயகர் சதுர்த்தியில இந்த மோதகம் வந்து நீங்க பண்ணி ஆஹ் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி தானமாக கொடுக்கலாம். மேலும் கொண்டக்கடலை நீங்க வந்து இந்த சின்ன கொண்டக்கடலை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ஊற வச்சு சுண்டல் பண்ணியும் நீங்க நெய்வேத்தியம் பண்ணி விநியோகம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கொண்டக்கடலையே நீங்க தானமாகவும் கொடுக்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே இருக்கும். ரொம்ப நாளாவே இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனைகள், இல்லை நம்ம எங்கேயாவது ஆஹ் ஒரு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் இவங்க இடத்துல நம்ம பணம் கொடுத்துருப்போம், இல்லை பணம் வாங்கியிருப்போம், கொஞ்சம் நமக்கு அதை கொடுக்க முடியாத சூழ்நிலையில அவங்க இடத்துல நமக்கு ஒரு டிஸ்டன்ஸ் வந்திருக்கலாம், பேசாமல்லாம் இருந்திருப்போம். அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீர இன்னைக்கு விநாயக பெருமானை பிடிச்சுக்கலாம். நம்ம அபிஷேக திரவியங்களை வாங்கி கொடுக்கலாம். பால், தயிர், தேன், இந்த மாதிரி திரவியங்கள், பன்னீர், இளநீர் திரவியங்கள் வாங்கி கொடுக்கலாம். பிள்ளையார் எவ்வளோக்கு எவ்வளோ மனசு குளிர்றாரோ நமக்கும் அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையும் நல்ல ஒரு மலர்ச்சியும் ஒரு குளிர்ச்சியையும் கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களோட எப்ப பாரு ஒரு சண்டை இருக்கும். இந்த சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நம்மளுடைய மன தைரியம் மற்றும் மனக்குழப்பங்கள் இது இல்லாமல் இருப்பதற்கு இந்த விநாயகர் சதுர்த்தியில் நம்ம விநாயகரை வந்து வழிபாடு செய்யலாம். ஸோ ஒரு விநாயகர் கோவில்ல நீங்க அபிஷேகம், வஸ்திரம், சிதறுக்காய் போடுறது, இந்த மாதிரி எல்லாமே நீங்க எடுத்து பண்ணலாம். ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள் எல்லாமே வந்து தவிடு பொடியாக போகும். பிரிஞ்சிருக்கிற கணவன் மனைவி ஒன்று கூடுவாங்க. இல்ல வீட்டுல உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு ஆஹ் கணவன் மனைவியோட சண்டை அப்படின்னா அது சரியாகும். தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகளும் நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்கள், ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், இந்த காம்பினேஷனுக்கு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்படையவும், காதல் வந்து உங்களுக்கு திருமணத்துல போய் முடிவதற்கும் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில பிரத்யேகமாக சில பரிகாரங்களை நீங்க செய்யலாம். விநாயகர் ஆலயம் சென்று விநாயகருக்கு வந்து பூஜை பண்ணலாம். சில விநாயகர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வன்னி மரத்துக்கடியில விநாயகர் இருப்பார். அந்த மாதிரி விநாயகர் கிடைச்சாருன்னா ரொம்ப சிறப்பு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஸோ வன்னி மரத்துக்கடியில இருக்கக்கூடிய விநாயகர் வந்து ஆஹ் சனீஸ்வர ஆஹ் தோஷம் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் இது எல்லாத்துக்குமே இந்த வன்னி மரத்துக்கு கீழே விநாயகர் ரொம்ப ரொம்ப சிறப்பு. தனுசு ராசிக்காரர்கள் பாருங்க, அந்த மாதிரி ஒரு விநாயகர் உங்களுக்கு கிடைச்சதுன்னா இன்னைக்கு அங்க போயிட்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாத்தி ஆஹ் ஒரு நாலு பசுமாட்டுக்கும் ஏதாவது வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. மகர ராசிக்காரர்கள் இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு ஆறாம் இடத்துல இருக்காரு. ஆஹ் வேலையில வந்து நிறைய ஒரு மனக்குழப்பம் இருக்கும். நம்ம வந்து வேலையை விட்டுறலாமா, இந்த வேலை தேவையா அப்படின்னு இந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கொடசல், இதற்கு இன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு நீங்க என்ன பண்ணலாம், அருகம்புல் மாலை கண்டிப்பா சாத்துங்க. ரெண்டாவது வந்து நீங்க அவருக்கு பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மகர ராசிக்காரர்கள் வந்து எருக்கம்பூ எருக்கம்பூ மாலை கண்டிப்பா போடுங்க. அண்ட் மூன்றாவது வந்து அரளி மாலை. இந்த மூன்று மாலையும் நீங்க போட்டீங்கன்னா இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணிக்கும் பொழுது இந்த கிரக தோஷங்கள் எல்லாமே உங்களுக்கு விலகும். கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதும் நல்ல ஒரு மனசோட தான் நம்ம இருப்போம். இருந்தாலும் இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை நம்மளை அவ்வப்போது டென்ஷன் ஆக்கி விட்டுரும். ஆஹ் வீட்டுல வந்து கணவனுக்கோ மனைவிக்கோ ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் இருக்கும். இதுல இன்னைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வேற, சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ கண்டிப்பா ஒரு விநாயகர் கோவில்ல நீங்க இந்த அரச மரத்துக்கு கீழே விநாயகர் இருப்பார், அது ரொம்ப விசேஷம். ஸோ அரச மரத்துக்கு கீழே அரச மரத்தடி விநாயகர்னே பேரு. இந்த அரச மரத்தடி விநாயகருக்கு நீங்க எல்லா விதமான பொருள்களும் வாங்கி கொடுக்கலாம். இல்ல சக்கரை பொங்கல் பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம், சுண்டல் பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம். ஸோ உங்களோட இஷ்டம்தான். ஒரு அரச மரத்துக்கடியில இருக்கக்கூடிய விநாயகருக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே சிறப்பாக நீங்க செய்யலாம். மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து ஆஹ் ஒரு ஒன்பது பிள்ளையார் கோவில், நவ விநாயகர் ஆலயம், ஒரு ஒன்பது பிள்ளையாரை வந்து பிடிச்சுக்கோங்க. இந்த ஒன்பது பிள்ளையாருமே அரச மரத்தடி பிள்ளையாரா இருந்தா ரொம்ப விசேஷம். அண்ட் ஒன்பது ஒரு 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 அரச மரத்தடி பிள்ளையாருக்கு போங்க, ஒரு செதற்கா போடுங்க. இன்னொரு அரச மரத்துக்கு அடியில பிள்ளையாருக்கு போங்க, அங்க ஒரு செதற்கா போடுங்க. ஸோ ஒரு நவ ஆஹ் சக்தி, அதாவது நவ விநாயகர் ஆலயம்னு வச்சுக்கோங்க. ஒன்பது விநாயகருமே மரத்தடியில அரச மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய விநாயகராக இருந்து அவருக்கு செதற்கா போட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியம், அப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நவக்கிரக தோஷங்கள், குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இன்னைக்கு ஒரு சிறப்பான பரிகாரமாக அமையும்.